பிரியமானவர்களுக்கு வணக்கம். Welcome to Bharathi positivity. கனவுக்கு வயசில்லை, தியாகத்துக்கு எல்லை இல்லை. இதை நிரூபித்தவங்க தான் PV Sindhu. வெற்றி கொடுக்க யாரும் இல்லை, வெற்றியை தட்டி பிடுங்கும் பெண்ணே உலகத்தை மாற்றுவாள். PV Sindhu அடித்தது ஷட்டில் இல்லை, உலகம் கொடுத்த எல்லா தடைகளையும். சிந்து ஒரு சாதாரண நடுத்தர குடும்ப பெண். 12 வயசுலேயே வெற்றி பெறணும் என்று தீர்மானித்து சிந்து தினமும் 3 மணிக்கே எழுந்து மைதானத்துக்கு போயிடுவாங்க. வீட்டிலிருந்து மைதானம் 30 கிலோமீட்டர் தொலைவு. ஆனால் ஒரு நாளும் PV Sindhu இன்று போகலாமா வேண்டாமா என்று சிந்திக்கவே இல்லை. அவள் சிந்தனையில் இருந்தது எல்லாம் அவள் இலக்கு வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே. நட்பு, பொழுதுபோக்கு, சுகம் எதையும் அனுபவித்ததில்லை. ஆனால் PV சிந்துவின் கனவுக்கு தியாகம் செய்ய தயாராக இருந்தாள். தோல்விகளும் வந்தது, காயமும் வந்தது. பலரும் PV சிந்துவை ஏராளமாக ஏளனம் செய்தார்கள். ஆனால் சிந்துவின் மனசு சொல்லியது ஒரே ஒரு வரி, நான் ஒன்றும் குறைவு கிடையாது, யாரும் என்னை குறை சொல்லக்கூடாது. அதுக்காக PV Sindhu ஒவ்வொரு நாளும் ரத்தம் வரும் அளவு பிராக்டிஸ் பண்ணினாள். முடிவாக உலக மேடையில் நிற்கும் முதல் இந்திய பெண் பேட்மிண்டன் வீராங்கனை ஆனால். ஒலிம்பிக்கில் இந்தியா பெயரை உலகத்துக்கு ஒலிக்க வைத்தவள் PV Sindhu. இன்று உலகம் முழுக்க ஒரு வரிதான், PV Sindhu என்றால் பெண் முயற்சி செய்தால் முடியாதது எதுவும் இல்லை என்பதற்கு அர்த்தமே PV Sindhu, PV Sindhu தான். நீங்கள் பிராக்டிஸை வெல்லுங்க, உலகம் தானாகவே உங்களை வெற்றியாளராக அறிவிக்கும். பெண் முன்னேற முடிவெடுத்த நாள்தான் பெண் வாழ்க்கை மாறும். சிந்து போல உங்கள் கனவையும் உங்கள் சிரமத்தையும் யாரும் அண்டர் எஸ்டிமேட் செய்ய விடாதீங்க. உங்கள் கனவை நோக்கி பயணப்படுங்கள், வென்று.